So hi guys, welcome to AS Crafts and Fun. So இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம Indian cars and bikes driving 3D கேமில் பார்த்தீங்கன்னா அப்டேட் விட்டுருப்பாங்க. ஸோ நம்ம கடைசியாக போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். ஸோ அப்டேட் இருக்காங்க, நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட் போடுறேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சில பல அனிமல்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம எதிர்பார்க்காத வண்டிகளும் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த GTA 5 ரியலிஸ்டிக்காக லேண்டாக எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துச்சு. அப்புறம் மேப்பில் பார்த்தீங்கன்னா சில பல மாடிஃபிகேஷன்லாம் கூட பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து சீட் கோட்லேருந்து ஆரம்பிச்சுட்டு அப்புறமேட்டி மேப்பில் வந்து என்னென்ன கொண்டு இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சீட் கோடுன்னு கேட்டிங்கன்னா சஸ்வே G855 அப்படின்னு போட்டிருக்காங்க ஒரு வண்டி. ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா டிராக்டர் வந்து டிஜே செட்டப் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ சீட் கோட் என்னன்னு கேட்டிங்கன்னா 2200. ஸோ இதான் அந்த டிராக்டரு. ஸோ டிஜே டிராக்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ வேறு எதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டரில் இல்லை பார்த்தீங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்களா ஸ்பீடோ மீட்டர் வந்து நம்ம வந்து என்ன இது வேணுமோ வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பீடோ மீட்டரே வேணாலும் கூட இருக்குது. அதாவது என்ன ஸ்பீடோ மீட்டரே வேணாம்டா அப்படின்ற கூட ஆப்ஷன் கூட இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிராக்டர் டிஜே டிராக்டர் வந்து பார்த்தாச்சு. ஸோ அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஹாட் ஏர் பலூன், அதாவது இந்த பலூன்லாம் பறக்கும் பார்த்தீங்களா, ஹாட் ஏர் பலூனு. ஸோ உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த ஹாட் ஏர் பலூன் தான். ஸோ 6203 அப்படின்னு போட்டால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாட் ஏர் பலூன் வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசுரா பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசாக இருக்குது. ஸோ இப்போ இதையும் வந்து நம்ம வந்து ரைட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ என்ட்ரு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெஹிக்கிள்லாம் ஏறி உட்கார மாதிரி தான் உட்கார்றாப்புல. ஸோ என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஹாட் ஏர் பலூன் வந்து மூவ் பண்ணுறதுக்கு கண்ட்ரோலும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனு பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறதுக்கும் கீழறதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. என்னடா கதவு பார்த்தீங்கன்னா தானாக கலண்டு கீழே உழுகுதுங்க. ஐயோ இவன் கீழே உழுகாமல் இருந்தால் சரி. ஸோ இப்போ இந்த பலூனை வந்து லேண்டு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு அனிமல்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அனிமேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. சரி, இப்போ நம்ம போயிட்டு அந்த அனிமலை பார்த்துருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா கேசலி அப்படின்ற ஒரு அனிமல் வந்துருக்குது. ஸோ என்ன அனிமல்ன்றதை நீங்களே பாருங்கள். ஸோ பேர் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மான் மாதிரி இருக்கிறது வந்து நிறையா வரும். பார்த்தீங்கன்னா சீர்கோடு என்னன்னு கேட்டிங்கன்னா 4510. ஸோ இந்த அனிமல் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் டிஸ்கவரி சேனலில். பார்த்தீங்கன்னா துள்ளி குதிச்சுட்டு ஓடும். பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம ஏன் ரைட் பண்ணலாமாடா? சேர்றா. பார்த்தீங்கன்னா வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து சவுண்டு பட்டன் இருக்குது. ஸோ அது என்ன தான் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வந்து சவுண்டு பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது. அதேமாதிரி அதுக்கு வந்து சவுண்டு வந்து நம்ம தலைவர் வந்து கொடுக்காம இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அனிமேஷனு பார்த்தீங்கன்னா வாலாட்டிக்கிட்டு கீழே இருக்கிற புல்லை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் வந்து நம்ம என்ன தான் கண்ணு சுட்டாலும் பார்த்தீங்கன்னா சாகாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சீட்டா. ஸோ சீட்டாவோட சீட் கோட் என்னன்னு கேட்டிங்கன்னா 4511. ஸோ இந்த சீட் கோட் போட்டால் நமக்கு வந்து சீட்டா வந்துடும். அநேகமாக பார்த்தீங்கன்னா புயல் வேகத்தில் ஓடுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துருவோம். பரவாயில்ல, பார்த்தீங்கன்னா சீட்டா நல்லா இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஏறி ரைட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சீட்டா ஏங்க சரி ஸ்பீடாக போச்சுங்க எடுத்தோன்னே. பார்த்தீங்கன்னா வந்து சீட்டா மேலே சவாரி பண்ண மொதல் மனுஷன் mottai mama தான் இருப்பாப்புல, வேறு லெவலு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சீட்டா ஒட்டி இறங்கிட்டு இன்னும் 2 சீட் கோடு மட்டும் இருக்குது. ஸோ அதையும் நம்ம போட்டுருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்கெட் பால் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ 4507. ஸோ இந்த சீட் கோட் போட்டால் நமக்கு வந்து இந்த மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேஸ்கெட் பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஸ்கெட் பால் வரும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த மீடியம் சைஸான பேஸ்கெட் பாலு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா பெரிய பேஸ்கெட் பால் ஒன்று இருக்குது. அதையும் இப்போ நம்ம வந்து போட்டுருவோம் சீட் கோடு. ஸோ அதோட சீட் கோடு என்னன்னு கேட்டிங்கன்னா 5408. ஓகே, போட்டாச்சு. ஸோ பார்த்தீங்களா, ஸோ அந்த பேஸ்கெட் பாலோட இந்த பேஸ்கெட் பால் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து பிக் பேஸ்கெட் பால் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சரி, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சீட் கோடில் இருக்கிற அப்டேட்லாம் பார்த்தாச்சு. ஸோ இப்போ மேப்பில் பார்த்தீங்கன்னா 2 அப்டேட் இருக்குது. ஸோ ரேஸ் ட்ராக்கும் பேஸ்கெட் பால் கோர்ட்டும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ பேஸ்கெட் பால் கோர்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மினி மேப்பில் தேடினே கிடைக்கல. ஸோ நம்ம வந்து மினி மேப்பை வந்து டிசேபிள் பண்ணிக்கலாம், என்னேபிள் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரேஸ் ட்ராக் பார்த்தீங்கன்னா தெரியுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ் ட்ராக் இருக்குது. ஸோ வேணால் போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ரேஸ் ட்ராக் தான் போக போகிறோம். ஸோ போய் அந்த ரேஸ் ட்ராக் வந்து எப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இதான் அந்த ரேஸ் ட்ராக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ரேஸ் ட்ராக் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அதுவே வந்து கொஞ்சம் டைம் ஆகும் அப்புறமாட்டி நம்ம வந்து ஃபுல் ரேஸ் ட்ராக் வந்து கவர் பண்ணுறதுனா. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா கொஞ்சோண்டு வந்து காமிச்சிக்கிறேன். ஸோ ரேஸ் ட்ராக் பார்த்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால் கோர்ட்டு. ஸோ அது எங்கே இருக்குன்னே பார்த்தீங்கன்னா வந்து மினி மேப்பில் பார்த்தீங்கன்னா போடலை. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா தேடி பார்த்தேன் மினி மேப்பில் எங்கேயாச்சும் இருக்கான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா மினி மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியலை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் இருக்குது. ஸோ பேஸ்கெட் பால் கோர்ட்டை தான் காணோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நியூ கிராஃபிக் செட்டிங்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கிராஃபிக் செட்டிங்ஸ் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிராஃபிக் செட்டிங்ஸு. ஸோ இப்போ நான் வந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஹை, ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து என்னேபிள் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து கேம்குள்ளே போயிட்டு அந்த கேம் கிராஃபிக்ஸ் வந்து ஏதாச்சும் மாறி இருக்கா இல்லைன்றதை பார்ப்போமா.
ஓகே, லோட் ஆகுது. ஸோ லோடாகி முடிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா வந்து கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த GTA பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப் மோட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏற்றுனா அப்படி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ வேறு லெவலு. ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்னேபிள், அதாவது ஆன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து FPS பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ராப் ஆகுது. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஸ்டெடியாக பார்த்தீங்கன்னா 60 FPS கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைலையும் வந்து என்னேபிள் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20, 18 அந்த மாதிரி தான் கிடைக்கிது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா FPS count உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேமும் கொஞ்சம் வந்து லேக் ஆகுது. ஸோ அந்த ரெட் கலரில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து என்னேபிள் பண்ணால் நம்மளோட மொபைல் வந்து ஹை எண்ட் மொபைலாக இருக்கணுமா. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது வந்து சப்போர்ட் பண்ணுமா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கீழே கூட போட்டிருக்காங்க. அப்புறம் யாராச்சும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஹையில் பண்ணிட்டு செல்லு சூடாக லேக் ஆகி சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா வந்து அப்புறம் வந்து சண்டைக்கு வரக்கூடாது. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் அப்டேட் வந்திருக்குது. ஸோ பேஸ்கெட் பால் கோர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்டேட் எங்கே வந்திருக்குன்னு தெரியல. ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏஎஸ் கிராஃப்ட்ஸ் அண்ட் ஃபன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. என்னடா கை உனக்கு ஒரு பக்கமாக போகுது, பக்காதான் வந்துருச்சோ?